ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to our channel Arun vlog.
Viji vlogs.
இன்னைக்கு என்ன vlog பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் போயிட்டு அங்கேருந்து ஒரு குட்டி மூணாறு ட்ரிப் போயிருக்கோம். அதுக்கான வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
டூ டேஸ் மூணாரில் என்ஜாய் பண்ண போகிறோம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
இப்படி தான் எங்களோட ட்ரிப் வந்து ஸ்டார்ட் ஆனிச்சு. பிளான் பண்ணது என்னமோ early morning four A M five ஏஎம்க்கு கிளம்பணுன்றது தான். ஆனால் பார்த்தீங்கன்னா கிளம்புனது என்னமோ நைன் ஏஎம்க்கு தான். என்னைக்கு நம்ம பிளான் பண்ணி அதை கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணியிருக்கோம். அண்ணா கூட சொல்லிகிட்டே இருந்தாங்க, ஒம்பது மணிக்கு கிளம்புனாலும் நம்மளா தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வழியில் வந்து இந்த ஃப்ரூட்டை பார்த்தோம். இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஃப்ரூட் என்ன, எப்படி இருந்துச்சுன்றதை வீடியோட எண்டில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சாச்சு, ட்ரிப்பையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வேற என்ன வேலை நமக்கு?
கைப்புள்ள இன்னும் ஏன்டா முழிச்சுக்கிட்டு இருக்க? தூங்கு.
அப்படியே நான் ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டேன். ஹன்வி குட்டியும் படுத்துட்டா ஃப்ரண்ட்ல, இனி குட்டியும் தூங்கிட்டா. முழிச்சிருந்த மூணு பேர் பார்த்தீங்கன்னா அக்கா, அண்ணா, என் ஹஸ்பண்ட் தான். ஸோ அவங்களுக்கு வேற என்ன வேலை, வேலை கொடுத்துருக்கோம்ல, இந்த வீடியோ எடுக்கிறதுலாம் வேற யாரு, அவங்க தான். ஸோ வந்து ஆன் the வேலை இந்த மாதிரி வந்து டைகர் இருக்க ஏரியா, அப்புறம் வந்து எலிஃபேண்ட் இருக்க ஏரியா அதெல்லாம் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நானே வீடியோவில் தாங்க பார்த்தேன். ரிட்டர்ன் வரும்போது நான் கண்டிப்பாக வந்து என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு வந்தேன். தூங்கி முழிச்சாச்சு. நெக்ஸ்ட் என்ன?
இந்த வாய் எப்பவுமே ஏதாச்சும் சாப்பிட்டுட்டே தான் இருக்குமாடா?
ஆமாம், தூங்கி எழுந்திரிச்சோன்னே பசிக்கும்ல. ஸோ அதனால நான் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஹன்வி குட்டி பார்த்தீங்கன்னா அவங்க பெரியம்மா பெரியப்பாவோட ரொம்பவே அழகாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தா. பட் நான் என்ன பண்ணேன்,
நம்மளுக்கு என்னத்துக்கு வம்பு? சாப்பிட்டோமா, சோபால அப்படியே ஆயா சாஞ்சோமான்னு இருக்கணும். ஓ.
அப்படி நானும் வந்து அப்படியே படுத்துட்டேன். ஏன்னா ரொம்பவே டயர்டாக இருந்துச்சு. அந்த கேப்பில் இவங்க எல்லாரும் போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஜாகரி மேக்கிங் ஏரியா வந்து இருந்துச்சு. அதை போய் வந்து விசிட் பண்ணியிருக்காங்க. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா மறையூர் ஆந்திவே, மூணாறு போகிற ஆந்திவேல இருந்தது. ஸோ அதெல்லாம் பார்த்து இவங்கெல்லாம் பார்த்துட்டு அங்கேருந்து கூட நாங்கள் வந்து அந்த sweet jaggery, gold sweet jaggery அது பேர், அது வந்து வாங்கிட்டு வந்தோம். நம்ம ஊரில் நாட்டு சக்கரைன்னு சொல்லுவோம்ல அந்த இது. ஸோ இவங்கெல்லாம் வாங்கிட்டு அதெல்லாம் வரத்துக்குள்ளே நான் அப்படியே கொஞ்சம் கண்ணை முழிச்சு பார்த்தா அப்படியே சுற்றி மழை இதுன்னு அழகாக இருந்தது. ஸோ அப்படியே எந்திரிச்சாச்சு. இந்த அழகை வந்து ரசிக்க ஆரம்பிச்சாச்சு. மூணாறு வந்து ரீச் ஆகிற மேலே ஏறிட்டுருக்கோம். ஸோ அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நேச்சர் லவர் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக வந்து ஹில் ஸ்டேஷன்னா ரொம்பவே பிடிக்கும். அதை வந்து கிளைமேட்டோட நம்மளுக்கு பிடிச்சவங்களோட ஒரு நல்ல மியூசிக்கோட என்ஜாய் பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு வியூ பாயிண்டில் வந்து நிப்பாட்டி அங்கே வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் வந்து எடுத்தோம். அந்த டைம் இனி மட்டும் படுத்திருந்தா அப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து எந்திரிச்சு வந்துட்டா. இந்த இடம்லாம் சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகாக இருந்தது. ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். நீங்களும் இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
ட்ரிப் வந்து போவோமா என்னமான்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இனிக்குட்டிக்கு வந்து நைட் வந்து உடம்பு சரியில்லை. ஸோ ஃபுட் பாய்சன் மாதிரி ஆகி கண்டினியூஸ் வாமிட்டு அதெல்லாம் இருந்தது. ஸோ அதனால் நாங்கள் ஆல்மோஸ்ட் வந்து வேணான்னு நினச்சோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மார்னிங் ஓகேவாக இருந்தனால போனோம். ஸோ லேட்டாக தான் அதனால் கிளம்புனோம். நிறைய பிளேஸும் பார்த்திங்கன்னா எங்களால் வந்து கவர் பண்ண முடியல. ஸோ மெயினாக போகணும்னு நினச்சது பார்த்திங்கன்னா கார்மேகரி எலிஃபேண்ட் பார்க் தான். இங்கே வந்து ஒரு ரைடுக்கு வந்து செவன் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறாங்க. அவங்க எடுத்து கொடுக்குற ஃபோட்டோஸ்க்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே வந்து ஜிபேலாம் கிடையாது, ஒன்லி கேஷ் தான். ஸோ ஹன்வி குட்டி, இனி குட்டி, அவங்க டேடி மூணு பேர் மட்டும் தான் போகிறாங்க. நான்லாம் வரலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அவங்க மேலே கரெக்டாக யானையில் ஏறி போய்கிட்டு இருக்கும் போது தான் எங்களுக்கு வந்து ஒரு டிரைவர் கிட்டேருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு மார்னிங் வந்து ஒரு எலிஃபேண்ட், இதே மாதிரி ஒரு எலிஃபேண்ட் வந்து அந்த பாகனை வந்து மிதிச்சு கொன்ன வீடியோவும் வந்துருந்தது, இன்ஃபர்மேஷனும் வந்துச்சு. எனக்கு அவங்க மூணு பேரும் ரிட்டன் வர வரைக்கும் எனக்கு திக்கு திக்கு திக்குன்ட்டே தான் இருந்தது. ஸோ லக்கிலி வந்து க வந்துட்டாங்க. சில டைம் வந்து அனிமல்ஸ் வந்து நம்ம வந்து நம்ம நினைக்கிற மாதிரி ரியாக்ட் பண்ண மாட்டாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு என்ன கஷ்டமோ தெரில, அந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட் வந்து நடந்திருந்திருக்கு. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பசி வந்துச்சு. ஏன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம். ஸோ மூணார் சிட்டிக்குள்ளே வந்துட்டு இது வந்து டின்னரும் இல்லாமல் லஞ்சும் இல்லாமல் ஒரு ஃபுட்டு ஈவினிங் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்படியே ரூமுக்கு வந்து வாக் பண்ணி போகிறப்ப தான் இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸை பார்த்தா எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு நான் அப்போ தான் யோசிச்சோம், விஜய் டிவியில் வர சீரியல் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அப்போ எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டானிக்கல் கார்டன் தான் வந்து போகலாம், கிட்ஸுக்கு வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அண்ணா சொன்னாங்க. ஸோ இனிக்குட்டி வந்து ஆஸ் யூஷுவல் வந்து ரொம்ப சிக்காக இருந்தா. பட் இருந்தாலும் பரவாயில்ல, இங்கே போனால் வந்து நல்லா ரெஃப்ரெஷ் ஆகிடுவாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போவாங்க. பாருங்கள், கவரோடையே தான் இனிக்குட்டி வந்து இருந்தது. ஏன்னா அவளுக்கு வந்து அந்த வாமிட்டிங் சென்சேஷன் இருந்துகிட்டே இருந்தது சாப்பிட்ட உடனே. பட் அந்த பொட்டானிக்கல் கார்டனுக்குள்ளே போன உடனே அந்த ஃப்ளவர்ஸ், அப்புறம் வந்து அந்த கிட்ஸ் ப்ளே ஏரியாலாம் பார்த்த உடனே அவளுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் அந்த எனர்ஜி வந்துருச்சு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. கிட்ஸுக்கு தான் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால கொஞ்சம் இதாக இருக்கு.
பட் இருந்தாலும் இந்த ட்ரிப்பில் வந்து இனியும் ஹன்னியும் கொஞ்சம் நல்லா இருந்திருந்தாங்கன்னா எனக்கு இன்னுமே கொஞ்சம் என்ஜாய் பண்ணியிருக்க முடியும்.
ரொம்ப நல்லா இருக்கு.
பட் ஓகே தான், மேனேஜ் பண்ணிட்டோம் எப்படியோ. கூட வந்து அண்ணாவும் அக்காவும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. ஸோ அவங்க பார்த்துக்கிட்டாங்க கிட்ஸையும். ஸோ அதனால் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிவிட்டு போனதுக்கு என்ன இருக்கோ என்ன பார்க்க முடிஞ்சுதோ அதை வந்து வந்து என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு வந்தோம். இன்னும் கூட கொஞ்சம் கிளைமேட்லாம் என்ஜாய் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். பட் இனிக்கெலாம் வந்து ரொம்ப ஷிவரிங் ஆகிடுச்சு. ஸோ ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக நாங்கள் வந்து பார்க்கல. ஏன்னா வந்து கொஞ்சம் குயிக்காக வைண்ட் அப் பண்ணிடலாம், பாப்பாவால் முடியல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். அந்த டைமில் இந்த மாதிரி நிறைய ஃபோட்டோ செட்டப்ஸ்லாம் இருந்தது. அதில் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். இனியை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா அவளால் வந்து பெருசாக என்ஜாய் பண்ண முடியல. ஆனால் ப்ளே ஏரியா இருந்தது. அதை பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா இனி வந்து தனி எனர்ஜி வந்துருச்சு. ஸோ அவங்க பெரியம்மா கூட்டிகிட்டு போய் விளையாட விட்டுருந்தாங்க. அந்த டைமில் தான் நம்மளுக்கு கொஞ்சம் டைம் கிடச்சிது. நாங்கள் கொஞ்சம் அப்படியே இந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணி கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தோம். அதை தான் நம்ம வீடியோகிராஃபர் வந்து வீடியோ எடுத்திருக்காங்க. அந்த கீழெல்லாம் போய் பார்க்கலாம் இந்த ரிவரு இதெல்லாம். பட் அதெல்லாம் நாங்கள் கிட்ஸை வச்சுட்டு போகல.
இந்த ப்ளே ஏரியா மட்டும் கொஞ்சம் வெட்டாக இருந்தது. பட் ஸ்டில் அதில் கொஞ்சம் விளையாண்டாங்க. ஸோ அவங்களுக்காக இன்னும் கொஞ்சம் நேரம் அதில் விட்டு விளையாண்டுட்டு அப்புறம் அங்கே கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து பார்த்திங்கன்னா ரூமுக்கு போயிட்டு செக்இன் பண்ணிவிட்டு அன்றைக்கி வந்து அங்கே அப்படியே வந்து ஹால்ட் ஆகிட்டோம். கொஞ்சம் சீக்கிரமாகவே படுத்துடலாம், ஏன்னா வந்து ஏர்லி மார்னிங் வந்து சர்ப்ரைஸாக வந்து ஒரு சன்ரைஸ் போகலாம் அப்படின்னு சொல்லி வந்து அண்ணா வந்து சொல்லியிருந்தாங்க. பட் வந்து மார்னிங் பார்த்திங்கன்னா நல்ல ரெயின். ஸோ அது கண்டிப்பாக போக முடியாது. இனியும் வந்து இன்னும் சிக்காகவே இருந்தான் அப்படின்றனால ஸ்ட்ரைட்டாக நாங்கள் வந்து செக் அவுட் பண்ணிவிட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படி ஒரு இடத்துல இறங்கும் போது இப்படி ஒரு ஸ்பாட்டை பார்த்தேன். வண்டியை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பண்ண அட்ராசிட்டிஸ் என்னன்றதை நீங்களே பாருங்கள்.
பில்டப்லாம் ரொம்ப ஓவரா இருக்கு.
மாமா தூக்கு மாமா, தூக்கு மாமா,
ஆ ஏய் என்னெல்லாம் முடியாதுடி, வாடி போலாம்.
மாமா ப்ளீஸ் மாமா. ஐயோ.
ஆ ஐயோ அம்மா முதுகு பிடிச்சிக்கிச்சுடா. வயசான காலத்துல இனிமேல் ரிஸ்க்லாம் எடுக்கக்கூடாதுடாப்பா.
ஒரு ஒன் மினிட் கூட அவங்களால என்னை தூக்கிட்டு நிற்க முடியல. சரி இதுக்கெல்லாம் நிறைய பயிற்சி வேணும் போல் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு போன ஸ்பாட் பார்த்தீங்கன்னா லக்கம் ஃபால்ஸ். இதுக்கு நாங்கள் யாருமே போகல, அண்ணாவும் அவங்க ஹன்விதா டேடியும் தான் போயிருந்தாங்க. அவங்க போயிட்டு இந்த வீடியோ எடுத்துகிட்டு வந்ததில் வீடியோவில் தான் நானே பார்த்தேன், இவ்வளோ அழகாக இருந்துச்சு. இனி தூங்கினால நாங்கள் போகல. அதே மாதிரி நடக்கவும் முடியாது அப்படின்ட்டாங்க. நாங்கள் வந்து ஃபால்ஸில் குளிக்கணும்லாம் சொல்லிட்டு ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தேன். பட் அங்கே இந்த வீடியோவில் தான் நான் பார்த்தேன் நிறைய ஜென்ஸ் இருந்தாங்க. நான் போயிருந்தா கூட குளிச்சிருப்பேனான்னு தெரில. ஆனால் ஒரு தடவை கூட வந்து இந்த மாதிரி வந்து லைவ் ஃபால்ஸ்லலாம் வந்து குளிச்சதில்லை. தீம் பார்க்கில் வரும்ல, அதில் தான் வந்து குளிச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபால்ஸ்க்கு போயே ஆகணும் அப்படின்றது வந்து நான் அண்ணா கிட்ட வந்து சொல்லிகிட்டே இருந்தேன். நெக்ஸ்ட் டைம் வாங்க, கோயம்புத்தூர்லேயே உங்களுக்கு நிறைய பிளேஸ் நான் கூட்டிகிட்டு போகிறேன், இன்னும் அரௌண்ட்லேயே நிறைய சூப்பர் சூப்பர் பிளேஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கிட்ஸும் வந்து சிக்காக இருந்தாங்க, டைமும் இல்லாதனால நாங்கள் நிறைய ஸ்பாட் வந்து போக முடியல. ப்ளஸ் மழையும் வந்து பேஞ்சிட்டு இருந்தது. ஸோ அதனால் நிறைய ஸ்பாட் வந்து மிஸ் பண்ணிட்டோம். பட் ரிட்டர்ன் போகும்போது நான் தூங்கவே இல்லைங்க. நல்லா நோட் பண்ணுங்கள், கிளைமேட்டை அவ்வளோ அழகாக நான் வந்து என்ஜாய் பண்ணிட்டு வந்தேன். அண்ணா வந்து super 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 nineties kids சாங்ஸ்லாம் வந்து போட்டிருந்தாங்க. அந்த சாங்கை கேட்டுட்டு விண்டோவை வந்து இறக்கி விட்டுட்டு அந்த சில் கிளைமேட்டில் அந்த காற்றுல அப்படி காரில் என்ஜாய் பண்ணிட்டு வரும்போது அப்படியே சொர்க்கமாக இருந்தது. இந்த இடத்துல வந்து அண்ணாக்கும் அக்காக்கும் கண்டிப்பாக வந்து thanks வந்து சொல்லியே ஆகணும். ஸோ ஆன் the வேலை திருமூர்த்தி மலை வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்னாங்க. அது வந்து ஒரு கோயிலும் இருக்கும் அப்படின்னாங்க. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். இதுக்கான ஹிஸ்ட்ரி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பாறை பார்த்தீங்கன்னா முன்னாடி செதுக்கி வச்சிருந்ததை பார்த்தீங்கன்னா அந்த மூணு சிலை இருக்கும். ஆனால் அது உருண்டு வந்து விழுந்ததில் இப்படி வந்து சைடாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் சந்தனம் வாங்கி அந்த இது மேலே வந்து அடித்தா நல்லதுன்னு சொல்லி போட்டிருந்தது. பட் நாங்கள் அதெல்லாம் எதுவுமே பண்ணல. போயிட்டு இங்கேயும் அப்படிதான். இனி வந்து இந்த தண்ணின்னு பார்த்தோன்னே கொஞ்சம் எனர்ஜி ஆகிட்டா இது வந்து தீர்த்தமாக அவங்க கன்சிடர் பண்ணுறாங்க. ஸோ அதில் போயிட்டு கொஞ்சம் நேரம் கால் வச்சுட்டு கொஞ்சம் இங்கேயும் கொஞ்சம் அட்ராசிட்டிஸ்லாம் பண்ணிட்டு தான் இருந்தோம். நம்ம எடுக்க வேண்டிய ரீல்ஸு, அப்புறம் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய ஷார்ட்ஸ் வந்து இந்த பிளேஸில் தான் வந்திருக்கும். இந்த லொக்கேஷனில் எங்களுக்கு நிறையவே டைமும் இருந்தது. கிட்ஸும் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க இப்போ எங்களை டிஸ்டர்ப் பண்ணல. ஸோ அவங்க ஒரு பக்கம் மங்கீஸ் இருந்தது, தண்ணி இருக்கவும் அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள் எங்கள் இஷ்டத்துக்கு கொஞ்சம் நிறைய ரீல்ஸ் எல்லாம் வந்து எடுத்துட்டு அப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸாகவே அங்கேருந்து வந்து கிளம்பிட்டோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இலந்த ஜூஸ் வந்து நல்லா இருந்தது, அதுவும் வந்து வாங்கியிருந்தோம். இந்த பழத்துக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயனி பழம்ன்றாங்க. ஜாக் ஃப்ரூட் மாதிரியே சின்னதாக இருக்குது. ஆசையாக வாங்கிட்டு வந்தோம் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து. ஆனால் பார்த்தீங்கன்னா கொட்டை மட்டும்தான் இருந்துச்சு, மேலே ஒரு லேயர் மட்டும்தான் இது இருந்துச்சு. சரி வாங்கிட்டு வந்ததுக்கு அதை அப்படியே சப்பி போடுவோம். சப்பி போட்டுட்டு அன்னைக்கு நைட் பார்த்தீங்கன்னா அவங்க பெரியமாவும் பெரியப்பாவும் கிட்ஸ்க்காக வந்து ஒரு கேக் கட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஒரு இனியோட ப்ரீ பர்த்டே பார்ட்டினும் சொல்லலாம். ப்ளஸ் கிட்ஸ் வந்திருக்கனால ஒரு சின்ன பார்ட்டி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து நல்ல ஒரு காற்று சூப்பராக இருந்தது. ஸோ கேக் கட் பண்ணிட்டு அங்கே ஒரு டான்ஸ் பார்ட்டி மாதிரி டிஜேலாம் போட்டு எல்லாரும் ஆடிட்டு இருந்தோம். ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த ட்ரிப்பையும் வந்து ரொம்பவே நல்லாவே என்ஜாய் பண்ணோம். Special thanks to Muthana and அகிலாக்கா. Next டைமும் வந்து கண்டிப்பாக வருவோம். கிட்ஸ் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. எனக்கு அதனால ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுவும் ஸ்பெஷலி அன்விதா, அவங்க பெரியப்பா பெரியம்மா கூட ஃபுல் என்ஜாய்மெண்ட்டு. இப்படி ஒரு ஜாலி மூட்ல சேடஸ்ட் பார்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவ்வளோதான், வெக்கேஷன் முடிஞ்சிருச்சு, ஊருக்கு கிளம்ப வேண்டியதான், பேக்கிங்கை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான் அப்படின்ற ஒரு தருணம் வந்து வந்தாச்சு. கிட்ஸ்க்கு மட்டுமா சேடாக இருந்துச்சு, எனக்கும் தான் சேடாக இருந்துச்சு. ஸோ வேற என்ன பண்ணுறது, எல்லாம் பேக் பண்ணிட்டு அங்கேருந்து அவங்களுக்குலாம் வந்து ஒரு பாய் சொல்லிட்டு கோயம்புத்தூர் டு சென்னை வந்து கிளம்பியாச்சு. இப்படி தான் எங்களோட கோயம்புத்தூர் ட்ரிப்பில் வந்து ஒரு மிக்ஸ்டு ஃபீலிங் இருந்தது. ஹாப்பினஸும் இருந்துச்சு, கொஞ்சம் கிட்ஸுக்கு வந்து சிக்காக இருந்தனால கொஞ்சம் டென்ஷனும் இருந்தது. அதையும் தாண்டி நேச்சரை பார்க்கும் போது நம்மள அறியாமலே அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் வந்து வந்துச்சு. ஸோ இந்த வீடியோவை பார்க்கும்போது நீங்களும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்றத நான் நம்புகிறேன். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then it's bye from Vijay and Arun. Bye bye.